ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெலாக்காயை வெட்டிட்டு அந்த தொப்புல தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அந்த மிக்சர் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இனிமேல் பெலாக்காய் வெட்டிட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி மிக்சர் பண்ணி கொடுங்க. நல்லா கிறிஸ்பியாக எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா, டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பெலாக்காய் தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த குடலை வச்சு இன்றைக்கி நம்ம மிக்சர் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பலாக்காயை கட் பண்ணும்போது பழுக்காமல் இருந்தால், கலர் எதுவும் மாறாமல் சொல்ல இது மாதிரி இருந்தால் நீங்கள் இதை வச்சு ஜிப்ஸ் பண்ணிட்டு இது இருக்கு பாருங்க. நீங்கள் இந்த பெலாக்காய் தூக்கி போடுவீங்க பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு மிச்சர் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை இது இருக்கு பாருங்க, இதை கத்தியை வச்சு இந்த மாதிரி கத்தி நீங்கள் கையில் எடுக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக வரும். எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த பலாக்காய்க்குள்ள இருக்கிறத தூக்கி போகிறத எந்த அளவுக்கு எடுத்த பிறகு அந்த அளவுக்கு பூ போல இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பாருங்க. இதை வச்சு நீங்கள் மிக்சர் பண்ணும்போது அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு இது பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, மிக்சர் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பெலாக்காய் பொரிக்கிறதுக்கு உருளியில் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, எண்ணெயில் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வரணும். அங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, நம்ம சேர்க்கும் போது எந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வருது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிண்டி கொடுத்து நல்லா கலர் மாறி நல்லா வேக விடுங்க. நல்லா கலர் மாதிரி கிறிஸ்பியாக வெந்து வரும். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் அடங்கி எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற பெலக்காய் இதெல்லாம் இந்த மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற பெலாக்காய் ஜிப்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இதையும் பொரிச்சு நல்லா வடிகட்டி மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுத்த எண்ணெயிலே இந்த மாதிரி ஒரு சல்லியாடை ஒன்று இறக்கி கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலையை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க, நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த நிலக்கடலைலாம் நல்லா பொரிஞ்சு எந்த அளவுக்கு நல்லா வெடிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ எண்ணெயை வடிகட்டிக்கோங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஏற்கனவே பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல வெள்ளைக்காய் சக்கையில் சேர்த்துக்கோங்க. அதே சல்லடையில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொட்டுக்கடலையை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு எண்ணெயிலேயே இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பொட்டுக்கடலை இருந்தால் பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சிருக்கோம்ல பெலகாயோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் கோனை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இதுவும் ஒரு 2 செகண்ட் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். அங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம கோணும் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம மாற்றி வச்சிருக்கிற பெலாக்காய் கூடயே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோலோட ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன். இப்போ ஒரு 2 செகண்ட் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. தோலோட சேர்க்கும்போது இதோட பூண்டோட வாசனை அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா வாசனையாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தாவே போதும். இப்போ மாற்றி வச்சிருக்கிற பெலாக்கா கூடயே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நமக்கு இப்போ மிச்சர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மிச்சரை இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வேணான்னு தூக்கி போடுற இது மிச்சர் பண்ணியிருக்கோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா கரமுறான்னு இருக்கும் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பெலாக்காயை வெட்டிட்டு இந்த தூக்கி போடாமல் இந்த மாதிரி மிச்சர் பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.